அவ்வளவு அழகான ஒரு இடத்துல வந்து சிவாஜி சார் வந்து கை பாதிக்கப்பட்டிருக்கோம். அவர் கேட்பாரு, அங்கம் குறைந்தவனை அழகில்லா ஆண்மகனை மங்கையர் நினைப்பதுண்டோ சொல்லம்மா, மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மான்னு பாரு. அவங்களுக்கு அது சரோஜாதேவி மேடம் ஒரு அருமையான அந்த பாட்டில் வரும். மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை, மங்கையரும் பூங்கையரும் சின்னையான்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான, அதாவது ஊனம் என்பது ஊனமே இல்லை, அதை தாண்டி வர வேண்டும் என்று தமிழ் சமுதாயம் தொடர்ச்சியாக பகுத்தறிவோடு போராடிக்கிட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளிகள், ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள்டு, டிஃபரண்ட்லி ஏபிள்டுங்கிற வார்த்தையெல்லாம் எங்க எவ்வளவு கஷ்டம், ஒரே நிமிஷத்துல அவ்வளத்தையும் இழுத்து கொண்டு வந்து குப்பையில போடுற மாதிரி அந்த மகாவிஷ்ணு அவர்கள் பேசுனது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். அதை எதிர்த்து கேட்ட மாற்றுத்திறனாளியை மிரட்டிய மிரட்டிய தொனியில பேசுனது இன்னும் மனசு கஷ்டமா இருக்கு. பார்வை மாற்றுத்திறனாளிகளை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? 1950களிலேயே ஐநா சபையில மாற்றுத்திறனாளி உரிமை பற்றி பேசியவர்கள் பார்வை மாற்றுத்திறனாளிகள். வரலாற்றின் போக்கை மாற்றியவர்கள் மாற்றுத்திறனாளிகள். தாமஸ் ஆல்வா எடிசன் எடுத்துக்காங்க, ஹெலன் கெல்லர் எடுத்துக்காங்க. 13 புத்தகங்கள். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை எந்த நேரத்திலையும் பார்ப்பதற்கான ஆற்றல் வைத்திருந்தார் ஹெலன் கெல்லர். அப்பேற்பட்ட சமூகத்தை நீங்க வந்து பாவம் பண்ணதுனால இப்படி பிறந்துட்டீங்கன்னு சொல்லி ஆசிரியர் சங்கர் அவர்களை அப்படி மிரட்டும் துணியில பேசினது என்பது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத குற்றம். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் சரத்து 3க்கு எதிரே, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 14, 15 மற்றும் 21க்கு எதிரானது. அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவங்க ஏன்னா யார் வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், இதை அனுமதித்ததே தவறு. அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி மாற்றுத்திறனாளிகள் சட்டம் சரத்து 92 உட்பிரிவு 1க்கு கீழே அவர் மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்திற்கு எதிரான செயலை செய்திருக்கிறார் என்கின்ற வகையில் டிசம்பர் 3 இயக்கம் இன்றைக்கு ஆணையாளர் அவர்களை சந்தித்து ஆணையர் அலுவலகத்தில் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம், கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். இதன் மீது ஆணையாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக இதன் இல்லை என்று சொன்னால் கடுமையான போராட்டத்தை தமிழகம் சந்திக்கும் என்பதையும் அந்த அமைப்பும் கண்டிப்பாக தடை செய்யப்பட வேண்டும். இப்படியெல்லாம் பேசுறது என்பது என்னை எடுப்பார் பிள்ளை மாதிரி பேசிட்டார். மனசு எவ்வளவு வருத்தம், இரவெல்லாம் தூக்கமே இல்லைங்க. எவ்வளவு சிரமப்பட்டு நாங்கெல்லாம் எங்களை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களுக்காவது வாய்ப்பு கிடைச்சா ப்ரூவ் பண்ணும், நாங்க வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே ப்ரூவ் பண்ணோம். எங்க கஷ்டம் என்னன்னு தெரியுமா? ஒரு வார்த்தை தெரியாது. ஒவ்வொரு பிள்ளையோட வருத்தம் என்னன்னு தெரியுமா? நீங்க பாட்டு பேசுறீங்க, ஒண்ணுக்கு போறதுல இருந்து ஆரம்பிச்சு எங்களுடைய பிரச்சனை எங்க ட்ரெஸ் சேஞ்சில் பண்றது வரைக்கும் இருக்குங்க. வேலை வாய்ப்பு படிச்சு முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக கஷ்டப்பட்டு இருக்கோம். நாங்க எவ்வளவு, நாங்க we are not there to இன்ஸ்பயருங்க, நாங்க நார்மல் பீப்புள். எங்களை இப்படி பேசியது ரொம்ப தப்பு. அவர் மகாவிஷ்ணு அவர்கள் மீது கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் டிசம்பர் 3 இயக்கம் நம்புகிறது. கண்டிப்பாக நாங்கள் தொடர்ச்சியாக களத்தில் இருப்போம்.
கல்வித்துறை அமைச்சருக்கு என்ன சொல்றீங்க?
ஆ.
எங்களுக்கு இன்றைக்கு தான் தெரியும், இன்றைக்கு தான் தகவல் வந்திருக்கு. இன்றைக்கு வந்தாலும் என்றைக்கு வந்தாலும் தவறு என்பது தவறு தான். அந்த வார்த்தையை அவங்க பேசக்கூடாது. சரி, அவங்க பேசிட்டா கூட அவர்கள் என்ன செஞ்சிருக்கலாம், பார்வை மாற்றுத்திறனாளி என்று தெரிந்த பிறகாவது அவருடைய கருத்தியலை நான் மாறுபடுறேன், தொடர் நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. அவர் நடந்துகிட்ட விதம் என்பது உண்மையிலேயே மனசுக்கு வருத்தமா இருக்கு.
சமூக வலைதளத்துல நிறைய பரப்புறாங்க, அவங்க என்ன சொல்றீங்க?
அந்த சமூக வலைத்தளத்துல
அவரு ஒரு தடவை சொல்லிட்டாரு, இருந்தாலும் அவர் கண்டிக்கிறேங்கிற பேர்ல அதை தொடர்ச்சியா அதை பரப்பிட்டு இருக்காங்க. அது எப்படி
அது ரொம்ப அதாவதுங்க அதனுடைய கருத்தியலை பார்த்து பரப்பணும். ஏன்னா ஒன்று சொல்லிட்டோம், திரும்ப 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 அதை பண்ணும் பொழுது இன்னும் மனசு கஷ்டமா இருக்கு. எல்லாரும் இங்க எங்க திரும்பினாலும் இன்னைக்கு அவர் அப்படி பேசிட்டாரு பாவத்துக்கு அப்படின்னு அந்த அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப வர்றது உள்ளபடியே மனது வலிக்கிறது. அன்பு தோழர்கள், அதனுடைய வலியை நீங்கள் புரிந்து கொண்டு அதை கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
கல்வித்துறை அமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய ஒரு SOPயை தயவு செய்து போடணும். இது மாதிரி மாற்றுத்திறனாளிகளை கொச்சைப்படுத்துகின்ற விஷயங்கள் மட்டுமல்ல, அது ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத, அறிவியலுக்கு ஒவ்வாத, சயின்டிபிக் டெம்பருங்கிறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதற்கு எதிரான விஷயங்களை கண்டிப்பாக பள்ளிகளில் கொண்டு வரக்கூடாது. அது யார் எப்படி வரணும், யாரை கூப்பிடணுங்கிற வழிகாட்டுதல்கள், அவர் யாரு, அவர் பின்புலம் என்ன, அவர் வைத்திருக்கிற அரசியல் என்ன, அந்த அதுக்கு கருத்து ஏற்புடையதானா, அது பிற்போக்குவாதமா முற்போக்குவாதமா, அது அறிவியல் சார்ந்ததா. இப்ப ஐஐடியில நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்காக நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஜொமேட்டோல பாத்துங்க, ஒரு வீல் சேர்ல அப்ப அந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் எல்லாம் நம்ம வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். சயின்ஸ் ஃபார் the சொசைட்டின்னு சொல்லி கொண்டு வரதை வாழ்த்துறோம், வணங்குறோம். அதை கொண்டு வாங்க. இந்த மாதிரியான பிற்போக்குவாதங்களை பள்ளி கல்லூரி, ஏன்னா பிள்ளைகள் சார், அவங்க கிட்ட நாங்க நிக்கிறோம்ல சார் பின்னாடி, அந்த பிள்ளைகள் நாளைக்கு நீ பாவம் பண்ணுவேன் அப்படின்னு என்னை பார்க்கும்போது அந்த கண்ணோட்டம் தப்பு இல்லை சார். ஸ்காட் ஹாமில்டன் ரொம்ப அற்புதமா சொல்றாரு, உலகத்தின் ஒரே ஊனம் தவறான மனப்பான்மை சார். இந்த ஸ்காட் ஹாமில்டன் ஒரே வார்த்தை சொல்றார், உலகத்தின் ஒரே ஊனம் தவறான மனப்பான்மை. அந்த மனப்பான்மை பிறழ்வுக்கு அந்த சமூகம் இடம் கொடுக்க கூடாது சார். அதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறோம், எங்களை கொச்சைப்படுத்தாதீர்கள்.
சார், அவரே இந்த சம்பந்தமா வந்து
இப்ப 28ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்குது. உங்க சார்ந்த ஒரு ஆசிரியர் வந்துட்டு ரொம்ப மன வருத்தப்பட்டிருப்பார் அந்த காலத்துல.
ஆமா சார்,
இருந்தாலும் அவரால் உடனடியாக இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வர முடியல. யாரோ ஒரு சிலர் அதை பார்த்துட்டு சமூக வலைத்தளத்தில் பரப்புனதுக்கு அப்புறம் தான் இந்த தகவல் வெளியில வருது. கல்வித்துறையை சார்ந்தவர்கள், பள்ளி கல்வித்துறை சார்ந்தவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த ஆசிரியர் சார்ந்தவங்களும் யாரும் எடுக்கல. அந்த மாற்றுத்திறனாளி அவர்கள் அவரும் உங்களை தொடர்பு கொண்டு எதுவும் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கு. இதை எப்படி இந்த கேப் எப்படி ஃபில் பண்ண போறீங்க? ஏன்னா ஒரு 8 நாள் ஆயிடுச்சு.
அதான் அந்த
8 நாளுக்கு அப்புறம் போலீஸ் இது என்ன நடவடிக்கை எடுக்குது? இன்னும் 2 நாள் 3 நாள் ஆகும்.
அந்த
கத்திரிக்காய் முத்துனால் கடை தெருவுக்கு வந்திருக்கு, கத்திரிக்காய் முத்தி கடை தெருவுக்கு வந்திருக்கு. எங்களை மாதிரி ஆளுகள் மாற்றுத்திறனாளி, அவருக்கு இருக்கக்கூடிய இயல்பான கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த இடைவெளி என்பது சோசியல் கேப். அதை வந்து நான் சொல்ற தமிழ் சமூகம் அதை புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பது எங்களை விட உங்களை மாதிரியான தோழர்களுக்கு கண்டிப்பா தெரியும். எது சரி எது தவறு என்று. மனசு வலிக்குது, கஷ்டமா இருக்கு. இந்த கஷ்டத்தின் மீது சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதுதான் எங்களுடைய காலமான கோரிக்கை.
எங்களுடைய இது என்னன்னாக்கா, 8 நாள் இல்ல பள்ளி கல்வித்துறையும் அமைதியா இருந்திருக்குது.
தெரியல சார், எனக்கு அது தெரியல.
அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் சக ஆசிரியர்களும் அமைதியா இருந்திருக்காங்க.
தவறு
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார். சார் தவறு என்றால் 8 நாளுக்கு முன்னாடியே இது வந்திருக்கணும், இது வரவில்லை. அது தவறு தான். தவறை நம்ம நியாயப்படுத்த முடியாது. இந்த வார்த்தை அங்க பேசப்பட்ட பொழுது எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா சார்? சக ஆசிரியர்கள், நீங்களாம் படிச்சவங்க, சக ஆசிரியர்கள் என்ன பண்ணிருக்கணும்? நீங்க இது இப்படி பேசுறது தப்பு. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரை ஆசுவாசப்படுத்திருக்கீங்களே தவிர பேசிய கருத்துக்கு யாருமே என்ன பண்ணல, உடன் அவர் பேசுற தப்புன்னு நீங்க யாருமே ஒரு வார்த்தை கேட்கல. அப்ப என்ன சார் கல்வி? அவர் ஒரு எல்லாரும் ஈக்குவல், ஆல் are equal, எங்களுக்கு இப்படி பேசாதீங்கன்றதை அவர் மொழியில சொல்லி, அவர் அரசியல் படுத்தப்பட்ட தோழர்னு தெரியாது. அவர் தனக்கு என்ன சரின்னு பட்டதோ, நான் சொன்னேன், he is original. அவர் எழுந்திருச்சு அவர் மனசுல என்ன காயப்பட்டதோ அதை எடுத்து கேட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனா அவர் தான் பார்வை உள்ளவர். சைட் is not விஷன்ங்க, பார்க்கிற பார்வை, sight is not vision. Vision என்பது தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய ஆட்கள். அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு இருக்கு, அப்படி ஒரு வாத்தியார். நான் என்ன சொல்றேன் சார், மற்றதெல்லாம் விட்டுருவோம். ஒரு ஆசிரியர் எல்லாரும் முன்னாடி அப்படி பேசலாமா சார்? ஒரு மனுஷனோட ஈகோ பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு சார். சார் நமக்கே அப்படிதானே சார், நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம 4 பேர் சப்போர்ட் வரணும்ல சார், கூட வேலை பார்க்குறவங்க. அது பண்ணலைன்னா அது வருத்தம் தான் சார். அது தவறு என்பது நாங்கள் சக ஆசிரியர்கள் செய்தது வரலாறு அவர்களை பார்த்துக்கொள்ளும்
இப்ப கல்வித்துறை வந்து அங்க பணிபுரிந்த தலைமை ஆசிரியர் எல்லா ஆசிரியர்களும் இடமாற்றம் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நடவடிக்கை என்பது சரியான போதுமானதா நினைக்கிறீங்களா? இல்ல.
சார். இது போதுமானதாக நாங்கள் எங்களுக்கு என்ன வேண்டும், தொலைதூரமாக இந்த மாதிரி இப்படி கொச்சைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இன்னொரு முறை நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான வழிகாட்டுதல்கள் உடனடியாக தமிழ்நாடு அரசுக்கிட்ட உடனே வரணும். இது ஒரு சம்பவமாக 2 நாள் கழிச்சு இந்த சம்பவம் மறந்து போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசினுடைய பள்ளி கல்வித்துறை நிறைய நல்ல விஷயம் செஞ்சாங்களே. நான் என்ன சொல்றேன், இந்த பால் டிசம்பர் 3ஆம் தேதி பால் பாக்கெட்ல மாற்றுத்திறனாளி வாழ்த்துக்கள் சொன்னாங்க, அதை நம்ம வரவேற்கணும். அந்த மாதிரி நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கான முக்கியமான முயற்சிகளை மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இந்த விஷயத்துல தலையிடணும். மாற்றுத்திறனாளிகள் ஆணையரகம்னு ஒன்று இருக்கு, அவங்க இதை சுவமோட்டோ கேஸா எடுத்து வழக்கு பதிவு பண்ணி சம்மன் பண்ணி கேட்கணும். அந்த வேலையை தமிழ்நாடு அரசு செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி.
நன்றி. எனக்கு அவரு பாலிமர் நீங்க கேட்டதுக்கு எனக்கு என்ன தோணுச்சு அது சொன்னேன். எனக்கு சரியா சொல்ல தெரியல.
கரெக்ட். இல்ல நான் என்னன்னாக்கா, இது ரொம்ப ஸ்பீடா பண்ணல, இது ரொம்ப ஸ்பீடா வரல. 8 நாள் கழிச்சு பண்றது.
கம்ப்ளைண்ட் மட்டும் கொஞ்சம் காட்டுங்க,
வரல, அதுவும் அது எனக்கும் சொன்னாங்க
இப்ப இல்ல, இப்ப எங்க கூட எங்க நாங்க இருக்கோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே அது வெளியில வரும்.
அப்படி திருப்பி காட்டுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல
வரணும்.
அதே மாரி அங்க வந்திருக்கணும்ல.
வந்திருக்கு.
இது ரொம்ப தாமதங்கிறோம் நான்.
உண்மைதான். இந்த சக ஆசிரியர்கள் சொல்லிக்
ஆசிரியர் விடுங்க சார், பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ணி தம்பி போயிருக்கணும்ல.
இருக்கீங்களா சார்? எப்படி சார் இது நடக்குது சார்? ஆனால் சார், இந்த போட்டு எனக்கு கண்டுக்கூட இல்லை.
எங்களுக்கு வந்து குணா சார் இம்பார்ட்டன்ட் போட்டுக்கிறாரு. மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஆனால் எடுக்கிறது நான் தான் திட்ட விடுவார்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நான் சொல்லிட்டேனே, நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேனே.
எப்படி ஃபோன் பண்ணி?
அவர் நம்பர்.